என்ன பசங்களா, நல்லா விளையாடுனீங்களா? இனிமேல் வீட்டுக்கு போகலாமா?
இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாமா?
ஆமாம், இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கலாம்.
நம்ம வந்து ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, விளையாடுனதெல்லாம் போதும்.
சரி, நீங்க இன்னைக்கு எங்களுக்கு வசனமே சொல்லி தரல.
ம் சொல்லித்தரேன், அதுக்கு என்ன? சீராக் ஞானம் ஏழாவது அதிகாரம் பதினோராவது வசனம். கசப்புணர்வு கொண்டோரை எள்ளி நகையாடாதே, நம்மை தாழ்த்தவும் உயர்த்தவும் வல்லவர் ஒருவர் உள்ளார்.
கசப்புணர்வு கொண்டவரா அப்படின்னா யாருமா?
அப்படின்னா சிலர் நம்ம விரும்புகிற காரியங்களை பண்ண மாட்டாங்க. அதாவது கொஞ்சம் பேடாக பிஹேவ் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்காக அவங்கள நம்ம கிண்டல் பண்ணக்கூடாது. அதாவது அவங்க ஏதாவது தப்பு பண்ணால் கூட நம்ம ccriticize பண்ணக்கூடாது. ஏன்னா நம்மை உயர்த்தவும் தாழ்த்தவும் ஒருவர் உள்ளார். ஏசப்பா நினச்சா அவங்க எல் அடுத்த செகண்டே குட்டாக மாறவும் வாய்ப்பு இருக்குது, நம்ம அடுத்த செகண்டே பேடாக மாறவும் வாய்ப்பு இருக்குது. அவங்க பேடாக இருந்தாலும் அதை ccriticize பண்ண நமக்கு எந்த ரைட்ஸும் தரல ஏசப்பா, சரியா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு அவங்க ஏதாவது கெட்டது பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு கெட்டது நடந்திருக்கலாம். உடனே நம்ம அதை வச்சு அவங்கள கார்னர் பண்ணி அவங்கள ஒரு மாதிரி மனசை காயப்படுத்தக்கூடாது, ஓகேவா?
புரிஞ்சுதுமா. குட் பீப்புளாகவும் இருந்தாலும் சரி, பேட் பீப்புளாகவும் இருந்தாலும் சரி, நாம் அவங்கள எதுவும் ccriticize பண்ணக்கூடாது, அப்படிதானே?
ஆமாம், எனக்கும் புரிஞ்சுது. குட்டாக இருந்தால் நம்ம இ- பழகலாம், பேடாக இருந்தால் நம்ம விலகி போயிடணும். ஆனால் அதுக்காக அவங்கள கிண்டல் பண்ணக்கூடாது, தப்பாகவும் யார்கிட்டயும் பேசக்கூடாது.
ம் சரியாக தான் சொல்கிறீங்க.